வணக்கம். திடீரென டி கே சிவகுமார் அவர்களது கையை பிடித்துக் கொண்டு விடாத பிரதமர் Modi. உடனே டி கே சிவகுமார் அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன். அம்பானி மகன் திருமணத்தில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். பெரும் பணக்காரரான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் ஜோடிக்கு நேற்று முன்தினம் திருமணம் நடைபெற்றது. மகாராஷ்டிரா தலைநகர் மும்பையில் முகேஷ் அம்பானிக்கு சொந்தமான PKC convention சென்டரில் இந்த திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருமணத்தில் வெளிநாடுகளைச் சேர்ந்த பிரபலங்கள், நம் நாட்டைச் சேர்ந்த பிரபலங்கள் பங்கேற்று திருமண ஜோடியை வாழ்த்தினர். அதேபோல் ஏராளமான அரசியல் கட்சி தலைவர்களும் பங்கேற்று புதுமண ஜோடியை வாழ்த்தினர். அந்த வகையில் Karnataka துணை முதலமைச்சரும் அம்மாநில Congress கட்சி தலைவருமான டி கே சிவகுமார் அவர்களும் இந்த திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்றார். பிரதமர் Modi அவர்களும் நேரில் சென்று ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் ஜோடியை வாழ்த்தினார். முன்னதாக விழாவிற்கு வந்த பிரதமர் Modi யை முகேஷ் அம்பானி, ஆனந்த் அம்பானி ஆகியோர் வாசல் வரை சென்று வரவேற்றனர். நிகழ்ச்சி நடக்கும் இடத்திற்கு பிரதமர் Modi அவர்கள் வந்தபோது அங்கு டி கே சிவகுமார் உள்பட Congress கட்சியின் மூத்த தலைவர்கள் அமர்ந்திருந்தனர். அப்போது பிரதமர் Modi அவர்களை பார்த்ததும் அங்கிருந்தவர்கள் எழுந்து நின்றனர். இதை கவனித்த பிரதமர் Modi அவர்கள் கைகளை கூப்பியபடி நடந்து வந்தார். இந்த சமயத்தில் டி கே சிவகுமாரும் எழுந்து நின்ற நிலையில் பிரதமர் Modi அவர்கள் அவரை நோக்கி கைகூப்பி வணக்கம் தெரிவித்தார். பதிலுக்கு டி கே சிவகுமார் அவர்களும் கைகூப்பி வணக்கம் தெரிவித்தார். அதன் பிறகு இருவரும் கைகள் குலுக்கிக் கொண்டு பரஸ்பரம் நலம் விசாரித்தபடி சிரித்துக் கொண்டனர். இந்த வேளையில் பிரதமர் Modi அவர்கள் சில வினாடிகள் டி கே சிவகுமாரின் கையை விடாமல் கெட்டியாக பிடித்தபடி பேசிக் கொண்டிருந்தார். இந்த நிகழ்வின் போது டி கே சிவகுமார் அவர்களது அருகே மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சரும் Congress கட்சியின் மூத்த தலைவருமான திக்விஜய் சிங் உள்பட பலர் இருந்தனர். ஆனால் அவர்களிடம் கைகளை குலுக்காத பிரதமர் Modi அவர்கள் டி கே சிவகுமாரிடம் மட்டும் கை குலுக்கினார். இதனை அருகே நின்ற முகேஷ் அம்பானி, அவரது மகன் ஆனந்த் அம்பானி உள்பட அனைத்து Congress கட்சி தலைவர்களும் வியந்து பார்த்தபடி நின்றனர். மேலும் இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இந்த நிலையில் இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த நிகழ்வு அதிக முக்கியத்துவம் பெற என்ன காரணம் என்றால், பிரதமர் Modi அவர்கள் பாஜகவை சேர்ந்தவர், டி கே சிவகுமார் அவர்கள் Congress கட்சியைச் சேர்ந்தவர். அதோடு டி கே சிவகுமார் அவர்கள் Karnataka மாநில Congress கட்சியின் தலைவராக கடந்த ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் பாஜகவை வீழ்த்தினார். தற்போது அவர் Karnataka Congress கட்சியின் தலைவர் பதவியோடு துணை முதலமைச்சராகவும் உள்ளார். அது மட்டுமின்றி பல சந்தர்ப்பங்களில், அதாவது ராஜ்யசபா உள்ளிட்ட தேர்தல் சமயங்களில் Congress எம்எல்ஏக்களை பாஜக இழுக்க முயன்றால் அவர்களை டி கே சிவகுமார் தான் பாதுகாத்து அனுப்பி வைத்த வரலாறு உள்ளது. இத்தகைய சூழலில்தான் பல Congress தலைவர்கள் இருக்க டி கே சிவகுமாரிடம் மட்டும் பிரதமர் Modi அவர்கள் கைகுலுக்கி பேசியது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அம்பானி மகன் திருமணத்தில் டி கே சிவகுமார் அவர்களது கையை பிடித்துக் கொண்டு விடாத பிரதமர் Modi அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.